Kitchen. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான சில டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அயன் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அயன் பண்ணும்போது கரண்ட் இல்லாமல் போயிடுச்சு, இல்லை எமர்ஜென்சியாக நம்ம வெளியில் போகணும் அப்படின்னும் போது கரண்ட் இல்லை அப்படின்னா நம்ம எப்படி இதை இந்த டிப்ஸ் வந்து யூஸ் பண்ணோன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் என்னோட வந்து ஒரு சின்ன பாப்பாவோட சட்டையை வந்து அயன் பண்ணி காமிக்கிறேன். இதில் வந்து ஒரு டிஃபன் பாக்ஸ் மாதிரி நல்லா எடுத்துக்கோங்க. நல்லா அடிப்பகுதி வந்து நல்லா அகலமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லா சூடான தண்ணி அது வந்து போட்டு நல்லா அப்படியே மூடி வச்சுட்டு, ஸோ இந்த மாதிரி ஒரு கை சுடாமல் இருக்க மேலே ஏதாவது கிளாத் மாதிரி போட்டுக்கோங்க, பனியன் கிளாத் மாதிரி போட்டுட்டு இப்படி வச்சு நம்ம அயன் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நல்லாவே சூப்பராகவே வந்து நம்மளுக்கு அயனிங் கிடைக்கும். இந்த டிப்ஸ் வந்து கரண்ட் இல்லாத சமயத்தில் எமர்ஜென்சியாக நம்ம வெளியில் போகணுன்ற டயத்தில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நான் சூப்பராகவே நல்லா அயன் பண்ணி கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது எமர்ஜென்சினா இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் பார்த்தீங்கன்னா நம்பர் டூ. இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வாட்டர் பாட்டில்லாம் வந்து நம்ம ப்ரஷ் போடாமல் வந்து எப்படி நம்ம ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணலாம். அதே மாதிரி இந்த ஃப்ளாஸ்க்கு இதுலலாம் வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் போகிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற எந்த டூத் பேஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் ஒரு டூத் பேஸ்ட் வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்துட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா சூடான தண்ணியை வந்து ஊற்றிட்டு இப்போ நல்லா ஷேக் பண்ணி விட்டுறணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூடாக இருக்கனால அந்த வாட்டர் பாட்டிலை கூட நம்மளால் தொட முடியாது, அவ்வளோ சூடாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அதே மாதிரி அதோட ப்ரெஷர் வந்து உள்ளே அதிகமாக இருக்கும், அந்த ஹீட் நம்ம போட்டு க்ளோஸ் பண்ணுறதுனால. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக மட்டும் இதை ஹேண்டில் பண்ணணும். ஸோ இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேட் ஸ்மெல் வந்து இருக்காது. அதே மாதிரி கழுவுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த மூடி இருக்கு இல்லையா, ஸோ அந்த மூடியை மட்டும் தனியாக வந்து அதே அதே லிக்யூடில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஊற போட்டிருக்கேன். எதுக்கு அப்படின்னா ஸோ நம்ம உள்ளே தான் வந்து நம்ம வாஷ் பண்ணியிருப்போம். ஸோ மூடி வந்து வாஷ் பண்ணியிருக்க மாட்டோம் இல்லையா, ஸோ அதனால் அதில் இருக்க அந்த அழுக்கு எல்லாமே போகிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் ஊற போட்டுட்டு இப்போ வாஷ் பண்ணி எடுத்துகிட்டே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸோ ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ அழுக்கு எல்லாமே போயிருச்சு. ஸோ இந்த டிப்ஸ் வந்து ப்ரஷ் போடாமல் ஈஸியாக வாஷ் பண்ணலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா remote. So A C remote, T V remote இதெல்லாம் வந்து நம்ம லைட்டாக தொடச்சி வச்சதோட வச்சுருவோம். ஸோ ரொம்ப டீப்பாலாம் க்ளீன் பண்ண மாட்டோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு மந்த்லி ஒன்ஸ் கூட நம்ம பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம ரிமோட்டை வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அப்படியே அதே கையில் தான் நம்ம எடுப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஒன் இது வந்து பார்த்திங்கன்னா என்ன லிக்யூட் அப்படின்னா இது கண்ணாடி தொடப்போம் இல்லையா, ஸோ அந்த லிக்யூடு இது. இதை வச்சு நான் டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து இந்த ஸ்ப்ரே இல்லை அப்படின்னா நம்ம பாடி ஸ்ப்ரே இருக்கும்ல, ஸோ அதை வந்து கூட ஸ்ப்ரே பண்ணி நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், ரொம்ப சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும். ஸோ இந்த டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரிமோட்டெல்லாம் வந்து ரொம்ப சீக்கிரமாக நல்லா க்ளீன் ஆகுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஸோ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்ட்டு. ஸோ அடுத்து பார்க்க போகிற டிப் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஏதாவது கண்ணாடி பாட்டில் இருக்கு இல்லையா, ஸோ அந்த பாட்டில் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறது? அதாவது கையில் வச்சு ரொம்ப ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா கை தவறி விட்டு உடஞ்சிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியிருப்போம் இல்லையா, ஸோ அதை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம ஓப்பன் பண்ண முடியாது. வெளியில் எடுத்து வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் ஓப்பன் பண்ண முடிகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு கூட இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கரண்டி இல்லை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த மூடி இருக்கு இல்லையா, ஸோ அந்த மூடியை சுற்றி வந்து லைட்டாக அப்படியே தட்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது ரொம்ப ஈஸியாக வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.